அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் சுகாதார ஆய்வாளர் தேர்வுக்கான வினாவிடைகளை பார்ப்போம். முதல் தலைப்பாக உடலின் அமைப்பும் பணிகளும், அதில் வரக்கூடிய அந்த உட்பிரிவு எலும்பு மண்டலத்தை பற்றி இன்றைக்கி ஒரு 15 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வியாக பார்த்தீங்கன்னா, உடம்பில் உள்ள எலும்புகளால் ஆன சட்டகம் எது அப்படின்னு கேள்வி கேட்டால் இதுக்கு விடை எலும்புக்கூடு. அடுத்து மார்புக்கூடுகளில் இடம்பெற்ற விலா எலும்புகளின் எண்ணிக்கை, விடை 12. மணிக்கட்டுக்கால்களில் உள்ள எலும்புகள் என்பது மூன்றாவது கேள்வியாக இடம்பெற்றுள்ளது. விடை குறுகிய எலும்புகள். நான்காவது கேள்வி, கால்சியம் பாஸ்பரஸ் முக்கியமாக கொண்ட இது எலும்பு திசுவின் கடினமான வெளிப்புற அடுக்கு ஆகும். விடை அழுத்தமான எலும்பு. அடுத்து ஐந்தாவது கேள்வியாக, இது எலும்புக்குள் இருக்கும் மென்மையான திசு அப்படின்னு சொல்கிறாங்க. விடை எலும்பு மஜ்ஜை. அடுத்து ஆறாவது கேள்வியாக, இது உறுதியான எளிதில் வளையும் கடினமான ரப்பர் போன்ற திசு எதுன்னு கேட்குறாங்க. ஸோ விடை குருத்தெலும்புகள். அடுத்து ஏழாவது கேள்வியாக, நமது முகப்பகுதியில் காணப்படும் எலும்புகளின் எண்ணிக்கை, விடை 14. எட்டாவது கேள்வியாக, டேஸ் என்பது ஒரு தட்டையான எலும்பு, விடை மார்பு எலும்பு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஒவ்வொரு கை எலும்பிலும் எத்தனை எலும்புகள் உள்ளன? விடை 32. அடுத்த கேள்வியாக பார்த்தீங்களா, பத்தாவது கேள்வி, ஒவ்வொரு எலும்புகளிலும், அதாவது ஒவ்வொரு டேஸ் எலும்புகளிலும் 31 எலும்புகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட எதில் வந்து 31 எலும்புகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. காலா, கையா, மூக்கா, நாக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் விடை கால். அடுத்ததாக 11வது கேள்வி பார்த்தீங்கன்னா, இவை பாதத்தின் மேற்புறமாக உள்ள 5 நீண்ட எலும்புகளாகும். இவை கால் விரல்களுக்கு ஆதாரமாக இருப்பவை அப்படி சொல்கிறாங்க. விடை உள்ளங்கால் எலும்புகள். அடுத்ததாக, இவை தாராளமாக அசைவை அது கை, கால் எலும்புகளிலும் தாடைகளிலும் காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடை சைனோவில் மூட்டுகள். அடுத்து 13வது கேள்வியாக, இது முழங்கால் மூட்டு இருக்கும் இடத்தில் முன்புறம் உள்ள சிறு எலும்பு, விடை பட்டல்லா. அடுத்து இந்த பெல்விஸ் என்பது என்ன அப்படின்னா விடை இடுப்பு மூட்டின் ஆழமான கிண்ணத்தை உடையது. அடுத்து 15வது கேள்வியாக டேஸ் உறுதியான நார் போன்ற திசுவினால் ஆனது. விடை தசை நார்கள். ஸோ இன்றைய இந்த கேள்விக்கான விடைகள் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இரண்டாவது நாட்களாக நம்ம வந்து அடுத்த வீடியோவில் 15 வினாக்களை பதிவிடுகிறோம். ஸோ தேவைப்படும் மாணவர்கள் இந்த வீடியோவை படித்துவிட்டு தேர்வினை எழுதி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.